والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பேரருளால் பஹ்ரைனிலே அமைந்திருக்கக்கூடிய பஸாஇர் கல்வி நிலையம் தமிழ் பிரிவு சார்பாக நடைபெறக்கூடிய இந்த தொடர் கல்வி வகுப்பிலே நாம் எல்லோரும் கலந்து அல்ஹம்துலில்லாஹ் பயனடைந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹு தஆலா நம்முடைய எண்ணங்களை தூய்மையாக்கி நம்முடைய நல்லமல்களை கபூல் செய்ய வேண்டும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த தொடர் கல்வி வகுப்பிலே ஃபிக்ஹு கலை அறிமுகம் என்கிற அடிப்படையில் ஃபிக்ஹு கலையோடு தொடர்பான பல்வேறு முக்கியமான தகவல்களை நாம் அறிந்து கொண்டு வருகிறோம். அந்த தொடரில் கடந்த சில வகுப்புகளில் இஜ்திஹாத் தொடர்பாக முக்கியமான சில தகவல்களை நாம் பரிமாறிக்கொண்டோம். அந்த தொடரில் அறிஞர்கள் மத்தியிலே காணப்படக்கூடிய கருத்து வேறுபாடுகள், அது தொடர்பாக ஒரு தெளிவு கண்டிப்பாக ஃபிக்ஹு படிக்கக்கூடிய மாணவர்களிடம், குறிப்பாக சரியான அகீதாவையும் குர்ஆன் சுன்னாவின் அடிப்படையில் மார்க்கத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஆர்வத்தோடும் இருக்கிற நம்மை போன்றவர்களுக்கு மிக அவசியமாகும். அந்த அடிப்படையிலே ஷேக் முஹம்மத் சாலிஹ் அல் உசைமீன் ரஹிமஹுல்லா, ஷேக் உசைமீன் உசைமீன் என்று சுருக்கமாக இவரை சொல்லுவார்கள். இவர் சவுதி அரேபியாவிலே இருந்து இஸ்லாமிய பணி செய்து வஃபாத்தான ஒரு பேரறிஞர். பல்வேறு துறைகளிலும் இவர்கள் வகுப்புகள் எடுத்திருக்கிறார்கள், புத்தகங்களை எழுதியிருக்கிறார்கள். இஸ்லாமிய உலகிலே உள்ள அஹ்லு சுன்னா வல் ஜமாத்தைச் சேர்ந்த அறிஞர்களால் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு மிக முக்கியமான அறிஞராகவும் இவர்கள் காணப்படுகிறார்கள். மிக அண்மையிலே தான் அவர்கள் வஃபாத்தானார்கள். எல்லோருக்கும் முன்மாதிரியான ஒரு மனிதராகவும் வாழ்ந்தவர்கள். இவர்கள் ஒரு சிறிய புத்தகம் எழுதியிருக்கிறார்கள், அல் ஹிலாஃபு பைனல் உலமா வ மௌகிஃபுனா மின்ஹு. உலமாக்களுக்கிடையில் ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகளும் அவற்றுக்கான காரணங்களும் அது பற்றிய நம்முடைய நிலைப்பாடும் என்பதுதான் அந்த புத்தகத்தினுடைய பேராகும். அல் ஹிலாஃபு பைனல் உலமா அஸ்பாபுஹு வ மௌகிஃபுனா மின்ஹு என்பது. அந்த புத்தகத்திலே அறிஞர் பெருமக்களிடத்திலே ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகள் ஏன் ஏற்படுகின்றன என்பதை உதாரணங்களோடு ஷேக் அவர்கள் விளக்கியிருக்கிறார்கள். அதிலே முக்கியமாக ஏழு காரணிகளை அவர்கள் முன்வைக்கிறார்கள். உலமாக்கள், இப்போ நாமும் கூட சில நேரங்களில் மன சங்கடங்கள், உலமாக்களிடத்தில் ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகள் காரணமாக மன சங்கடங்கள் நமக்கும் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் இஸ்லாமிய கல்வியை சரியான முறையில் தேடக்கூடிய மாணவர்களை பொறுத்தவரையில் அந்த மனச்சங்கடம் அவர்களுக்கு வருவதில்லை. ஏனென்றால் அவர்களுடைய கருத்து வேறுபாட்டுக்கான காரணிகளை அவர்கள் அறிந்து வைத்திருப்பதுதான். அந்த அடிப்படையில் நாமும் இன்ஷா அல்லாஹ் அறிந்து கொள்கிற போது எதிர்காலங்களிலே அவ்வாறான சங்கடங்கள் வராமல் நாம் தெளிவாக பயணிக்க முடியும். அல்லாஹ் அதற்கு தௌஃபீக் செய்ய வேண்டும். முதலாவதாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான முதலாவது காரணமாக ஷேக் அவர்கள் சொல்கிறார்கள், ஐயகூன தலீலு லம் யப்லுக் ஹாதல் முஹாலிஃப் அல்லதி அஹ்தஅ ஃபி ஹுக்மிஹி. இதிலே ஒருவர் ஒரு கருத்தையும் இன்னொருவர் அதற்கு மாற்றமான கருத்தையும் சொல்லுகிற போது அதில் சில நேரங்களில் ஒருவர் தவறான கருத்தை சொல்லுவார். அதனுடைய அர்த்தம் அவர் வேண்டுமென்று தவறான கருத்தை சொல்லுகிறார் என்பதல்ல, மாறாக அவருக்கு அது தொடர்பான ஆதாரங்கள் கிடைக்காமல் போயிருக்கும். ஏனென்றால் மனிதனை பொறுத்தவரையில் மனிதன் முழுவதையும் அறிந்தவனாக இருக்க முடியாது. அல்லாஹ் சொல்லுகிறான், வமா ஊதீதும் மினல் இல்மி இல்ல கலீலா, கல்வியிலிருந்து நீங்கள் சொற்பமாகத்தான் கொடுக்கப்பட்டுள்ளீர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். அந்த அடிப்படையில் உண்மையிலேயே கல்வி என்பது தேட தேடத்தான் வரும். அது எல்லோருக்கும் மொத்தமாக கிடைத்து விடுவதில்லை. அந்த அடிப்படையில் சஹாபாக்களுக்கு பிறகல்ல, சஹாபாக்களுடைய காலத்தில் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களோடு நெருக்கமாக இருந்து வஹி இறங்குவதை பார்த்து மூஜிசத்துகளை நேரடியாக பார்த்த சஹாபாக்களுக்கு கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன சில செய்திகள், சில ஆதாரங்கள் அவர்களுக்கு கிடைக்காமல் போயிருப்பதை நாம் பார்க்கிறோம். எனவே அதற்கு மாற்றமான சில முடிவுகளை அவர்கள் எடுத்து செயற்பட்டிருக்கிறார்கள். உதாரணமாக புகாரியிலே ஒரு செய்தி வருகிறது. அதாவது உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷாமுக்கு பயணம் செய்கிறார்கள். அப்படி போகிற போது, ஷாம் பிரதேசத்திற்கு அவர்கள் பயணிக்கிற போது அவர்களுக்கு ஒரு செய்தி வருகிறது. ஷாமிலே தாவூன் என்கிற நோய், தாவூன் என்றால் பிளக் என்று சொல்வார்கள், அந்த பிளக் என்கிற ஒரு வகையான தொற்று நோய் அங்கே காணப்படுகிறது என்று அவர்கள் கேள்விப்பட்டவுடன் தன்னோடு வந்த சஹாபாக்களில் முஹாஜிர் அன்சார் சஹாபாக்களை அழைத்து மஷூரா செய்கிறார்கள். மஷூரா செய்தால் அதில் இரண்டு கருத்துக்கள் வருகின்றன. சிலர் போகலாம் என்று சொல்கிறார்கள், சிலர் இல்லை நாம் திரும்பி விடுவோம், அங்கே தொற்று நோய் இருப்பதனால் திரும்பி விடுவோம் என்று சொல்லுகிறார்கள். இந்த நேரத்தில் தான் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். அவர்கள் அந்த மஷூரா நடைபெறுகிற நேரத்தில் அவ்விடத்திலே இருக்கவில்லை. அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து சொன்னார்கள், இன்ன இந்தி மின் தாலிக இல்மா, இது தொடர்பாக என்னிடத்திலே அறிவிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை நான் கேட்டிருக்கிறேன். இதா சமிஅதும் பிஹி ஃபி அர்தின் ஃபலா தக்தமு அலைஹி தக்துமு அலைஹி வ இன் வகஅ வ அன்தும் ஃபீஹா ஃபலா தக்ருஜு ஃபிராரன் மின்ஹு என்று சொன்னார்கள் என்று. அதாவது நீங்கள் ஒரு ஊ ஒரு ஊரிலே தொற்று நோய் இருக்கிறது என்று கேள்விப்பட்டால் அங்கே நீங்கள் போக வேண்டாம். அதே நேரத்தில் நீங்கள் இருக்கிற ஊரில் தொற்று நோய் வந்துவிட்டால் அந்த ஊரை விட்டு நீங்கள் வெளியேறவும் வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்கிற அந்த செய்தியை அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அங்கே சுட்டி காட்டிய போது தீர்க்கமான ஒரு முடிவெடுக்கப்பட்டது என்பதை நாம் பார்க்கிறோம். இது புகாரியிலே வரக்கூடிய ஒரு ஹதீஸ் ஆகும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இப்ப இந்த ஹதீஸை நாம் நிதானமாக கவனமாக கையாள வேண்டும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு பெரிய சஹாபி, சொர்க்கத்தை கொண்டு நன்மாராய கூறப்பட்டவர். ஃபுகஹா உஸ் சஹாபா என்கிற சஹாபாக்களின் அறிஞர்களில், சட்ட அறிஞர்களில் ஒருவராகவும் திகழ்ந்தவர்கள். அப்படியான உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இந்த சட்டம் தெரியவில்லை. ஒன்று, இந்த ஹதீஸ் அவர்களுக்கு கிடைக்கவில்லை. இரண்டாவது, அவர்கள் சஹாபாக்களை எடுத்து மஷூரா செய்கிற நேரத்தில் அங்கு அந்த இடத்தில் இருந்த பல சஹாபாக்களுக்கு இது தொடர்பான செய்தி கிடைக்கவில்லை. அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன பிறகுதான் அந்த செய்தி கிடைக்கிறது. இது ஒரு குற்றம் அல்லது. ஏன் நீங்கள் எல்லோரும் படிக்கவில்லை என்று குற்றம் பிடிக்க முடியாது. அப்ப இருக்கிற தலீலை கொண்டு நாம் செயற்படுவது, தலீல் என்றால் ஆதாரம், இருக்கிற ஆதாரத்தை கொண்டு நாம் அமல் செய்வது என்கிற அடிப்படையில் ஆஹ் ஒருவர் தன்னிடம் இருக்கிற ஆதாரத்தை கொண்டு ஒரு ஒரு அமலை செய்வார் அல்லது ஒரு தீர்ப்பை வழங்குவார். அந்த நேரத்தில் வேறு ஒரு கருத்தும் ஆதாரம் உள்ளவரிடம் காணப்படும். அந்த நேரத்தில் வெளியிலே பார்க்கிற போது கருத்து வேறுபாடு போல இருக்கும். ஆனால் அந்த ஆதாரம் அவருக்கு கிடைத்து விட்டால் அதை கொண்டு அவர் அமல் செய்யக்கூடியவராக மாறுவார். இதே போல இன்னும் ஒரு உதாரணத்தை நம்ம பார்க்கலாம். ஆஹ் இத்தாவுடைய சட்டத்தை பொறுத்தவரையில், ஆஹ் அதாவது ஒரு கணவன் மௌத்தானால் மனைவி இத்தாரிக்க வேண்டும். இப்ப இத்தாரிக்கிற மனைவியை பொறுத்தவரையில் ஆஹ் நான்கு மாதங்களும் பத்து நாட்களும் அவள் இத்தாரிக்க வேண்டும் என்பது நம்ம எல்லோருக்கும் தெரியும். ஆனால் கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய ஒரு பெண் அவளுடைய கணவன் மூத்தானால் எவ்வளவு காலம் இத்தாரிக்க வேண்டும்? இதை பொறுத்தவரையில் அலி ரலியல்லாஹு அவர்களும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களும் என்ன முடிவெடுத்தார்கள் என்றால், எது கூடுதலாக இருக்கிறதோ அந்த அடிப்படையில் அவள் இத்தாரிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். இப்போ உதாரணமாக நான்கு மாதங்கள் பத்து நாளில் குழந்தை கிடைத்து விட்டால் அல்ஹம்துலில்லாஹ், பிரச்சனை இல்லை. நான்கு மாதங்கள் பத்து நாட்களில் குழந்தை கிடைத்து விட்டால் அவளுடைய இத்தா முடிந்து விடுகிறது. அப்படி இல்லாமல் அவளுக்கு ஒரு ஆறு மாதத்துக்கு பிறகுதான் குழந்தை கிடைக்கிறது என்றால் ஆறு மாதம் வரைக்கும் இத்தா இருக்க வேண்டும் என்கிற ஒரு சட்டத்தை அவர்கள் சொன்னார்கள். அதாவது சாரி நான்கு மாதங்கள் பத்து நாட்கள் அவள் இத்தா இருப்பாள். அப்படி இத்தா இருக்கிற நேரத்தில் குழந்தை ஏழியாக கிடைத்து விட்டது என்று வையுங்கள். ஏழியா என்றால் ஒரு கணவன் மூத்தாகி ஒரு மாதத்தில் குழந்தை கிடைத்து விட்டது. குழந்தை கிடைத்தாலும் அந்த பெண் நான்கு மாதங்கள் பத்து நாள் இத்தா இருக்க வேண்டும். இது இப்னு அப்பாஸ், அலி ரலியல்லாஹு அன்ஹும் போன்றவர்களுடைய நிலைப்பாடாக இருந்தது. நான் திரும்பவும் அதை தெளிவுபடுத்துகிறேன். கணவன் மூத்தான ஒரு பெண்ணை பொறுத்தவரையில் அவள் இத்தா இருக்க வேண்டும். பொதுவாக உள்ள பெண்களை பொறுத்தவரையில் நான்கு மாதங்கள் பத்து நாட்கள் அவர்கள் இத்தா இருக்க வேண்டும். ஆனால் கர்ப்பிணி பெண்ணை பொறுத்தவரையில் அவளுடைய இத்தாவினுடைய சரியான சட்டம் என்னென்றால், குழந்தை கிடைத்தால் அவளுடைய இத்தா முடிந்து விடுகிறது. அதாவது கணவன் மூத்தாகி அடுத்த ஆண்டு குழந்தை கிடைத்து விட்டாலோ அல்லது ஒரு வாரத்தில் குழந்தை கிடைத்து விட்டாலோ அந்த பெண்ணுடைய இத்தா முடிந்து விட்டது என்பதுதான் சரியான சட்டமாகும். ஆனால் அலி ரலியல்லாஹு அவர்களும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களும் இதற்கு மாற்றமான ஒரு கருத்தை கொண்டிருந்தார்கள். என்ன கருத்து? அவர்கள் சொன்னார்கள், ஒரு பெண்ணுக்கு கணவன் மூத்தாகி அவள் கர்ப்பிணியாக இருக்கிற நிலையில் கணவன் மூத்தாகி ஒரு வாரத்தில் அல்லது ஒரு மாதத்தில் குழந்தை கிடைத்து விட்டது. ஆனால் அவள் நான்கு மாதங்களும் பத்து நாளும் இத்தா இருந்தே ஆக வேண்டும் என்று சொன்னார்கள். அப்படி இல்லை என்றால் அவள் ஏழு மாதம் வரைக்கும் குழந்தை கிடைக்காமல் இருக்கிறார்கள் என்றால் அதுக்கு பிறகு அவள் எப்போது குழந்தை கிடைக்கிறதோ அப்போதுதான் இத்தா முடியும் என்ற ஒரு சட்டத்தை இவர்கள் இரண்டு பேரும் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இந்த கருத்து தவறாகும். இந்த தவறான கருத்தை அவர்கள் முன்வைப்பதற்கான காரணம் என்ன என்று நாம் பார்க்கிற போது, இது தொடர்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி இவர்களுக்கு கிடைக்கவில்லை. அந்த சபியா அல் அஸ்லமியா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி ஆஹ் கணவன் மௌத்தாகி சில நாட்களில் அவளுக்கு குழந்தை கிடைத்து விடுகிறது. சபியா அல் அஸ்லமியா என்கிற பெண்மணி அவளுடைய கணவன் மூத்தாகி சில நாட்களிலேயே குழந்தை கிடைத்து விடுகிறது. இப்போ குழந்தை கிடைத்ததும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண் திருமணம் முடிப்பதற்கு அனுமதி கொடுத்தார்கள் என்பதை புகாரியிலே நம்ம பார்க்கிறோம், புகாரி முஸ்லிமிலே நம்ம பார்க்கிறோம். இப்போ இந்த ஹதீஸ், அப்போ இதனுடைய அர்த்தம் என்ன?
கணவன் மூத்தாகி ஒரு சில தினங்களில் குழந்தை கிடைக்கிறது. குழந்தை கிடைத்த பிறகு வேறொருவரை திருமணம் முடிக்க அந்த பெண்ணுக்கு அல்லாஹுடைய தூதர் அனுமதி கொடுத்தார்கள் என்றால் குழந்தை கிடைத்தவுடன் இத்தா முடிவடைகிறது என்பதுதான் அர்த்தம். ஏனென்றால் இத்தாவோடு இருக்கும் போது திருமணம் முடிக்க முடியாது. இந்த ஹதீஸ் இப்னு அப்பாஸ், அலி ரதியல்லாஹு அன்ஹும் போன்றவர்களுக்கு கிடைக்காத காரணத்தினால் இதற்கு மாற்றமான கருத்தை கொண்டிருந்தார்கள். இவர்கள் எப்படி இருப்பார்கள் என்றால், மாற்று கருத்துடையவர்கள் எப்படி இருப்பார்கள் என்றால், அவர்களுக்கு சரியான தலீல், சரியான ஆதாரம் கிடைத்தால் தங்களுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்வார்கள். இது மிக முக்கியமான ஒரு ஒரு அம்சமாகும். இதுல சட்டமும் இருக்கிறது, தர்பியாவும் இருக்கிறது. இன்றைக்கு சில மாணவர்களை, சில தாயிகளை நாம் பார்க்கிறோம். அவர்கள் பிடிவாதமாக இருக்கிறார்கள். அவர்களிடத்தில் ஆதாரங்கள் கொண்டு போய் காட்டப்பட்டாலும் கூட ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு மனநிலையில் இருப்பது என்பது அவர்களுடைய பலவீனத்திற்கான அடையாளமாகும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, புகாரியில் இடம்பெறுகிற இன்னும் ஒரு ஹதீஸை இங்கே குறிப்பிடுவது பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். ஹுசைல் இப்னு ஷுரஹ்பீல் ரஹிமஹுல்லா என்கிற தாபிஇ சொல்லுகிறார், அபூ மூசா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் சிலர் வந்து வாரிசுரிமை சட்டம் தொடர்பாக ஒரு கேள்வி கேட்கிறார்கள். ஒருவர் மௌத்தாகிறார். மௌத்தாகிறவர் தன்னுடைய மகளையும் தன்னுடைய மகனின் மகளையும் தன்னுடைய சகோதரியையும் விட்டு செல்கிறார். இந்த நேரத்தில் அந்த வாரிசு சொத்தை எவ்வாறு பங்கீடு செய்வது இவர்களுக்கிடையில் என்று அபூ மூசா ரலியல்லாஹு அன்ஹுவர்களிடம் கேட்கப்பட்ட போது ஆஹ் அவர்கள் சொன்னார்கள், மகளுக்கு பாதியை கொடுத்து விட்டு சகோதரிக்கு பாதி கொடுத்தால் சரி என்றார்கள். அவர் மௌத்தானவர் விட்டு செல்லக்கூடிய சொத்திலிருந்து மகளுக்கு பாதி, அதே போல அவருடைய சகோதரிக்கு பாதியை கொடுத்தால் சரி என்று சொல்லிவிட்டு அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹுவர்களிடம் போய் நான் சொன்ன இந்த செய்தியை சொல்லி கன்ஃபார்ம் பண்ணி கொள்ளுங்கள் என்றார்கள். அப்ப மக்கள் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹுவர்களிடம் போய் அபூ மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன ஃபத்வாவை சொல்லுகிறார்கள். சொன்ன போது இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், லக்கத் வலல்து இதன் வமா அன மினல் முஹ்ததீன். அபூ மூசா சொல்வது போல நான் சொன்னால் நான் வழிகட்டு போய் விடுவேன் என்று சொல்லிவிட்டு அவர்கள் சொன்னார்கள், அக்வி ஃபீஹா பிமா கதன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழங்கிய தீர்ப்பை இந்த விஷயத்தில் நான் வழங்குகிறேன் என்று விட்டு சொன்னார்கள். லில் இப்னதி அன் நிஸ்ஃபு, மௌத்தானவர் விட்டு சென்ற சொத்திலிருந்து அவருடைய மகளுக்கு பாதியை கொடுக்க வேண்டும், அவருடைய மகனின் மகளுக்கும் ஆறில் ஒரு பங்கை கொடுக்க வேண்டும். அதாவது அதில் நிறைய விளக்கங்கள் இருக்கின்றன, மேலோட்டமாக இதை சொல்கிறேன். அதே போல மீதமாகுவதை சகோதரிக்கு கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள்.
இந்த ஃபத்வாவிலே நீங்கள் பார்க்கலாம், இப்னு அபூ மூசா மகளுக்கும் சகோதரிக்கும் மட்டுமே அந்த சொத்தை கொடுத்தார். மகனுடைய மகளுக்கு அவர் பங்கு கொடுக்கவில்லை. இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு மூன்று பேருக்கும் பங்கு கொடுக்கிறார்கள். அந்த நேரத்தில் சகோதரனுடைய பங்கு குறைகிறது. இப்ப இப்னு மசூத் என்ன சொல்லி கொடுக்கிறார்? நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழங்கிய தீர்ப்பை வழங்குகிறேன், அபூ மூசா சொன்னபடி நான் சொன்னால் வழிகட்டு போய்விடுவேன் என்று சொன்னார். இப்ப மக்கள் திரும்ப அபூ மூசாவிடம் வந்தார்கள். வந்து இதுதான் நடந்தது என்று சொல்லும் போது அபூ மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், லா தஸ்அலூனி மா மா தாம ஹாதல் ஹப்ரு ஃபீக்கும். இந்த மேதை இப்னு மஸ்ஊத் என்கிற இந்த மேதை, இந்த அறிவாளி உங்கள் மத்தியில இருக்கிற வரைக்கும் என்னிடம் ஃபத்வா கேட்டு வராதீர்கள் என்று சொன்னார். கோபத்தோட அல்ல, தன்னுடைய பணிவு, அடக்கம் அது. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த பக்குவம் துல்லாபுல் இல்மிடம் வர வேண்டும். தாயிகளிடம் கண்டிப்பாக இந்த பக்குவம் வர வேண்டும். இந்த பக்குவம் இல்லாதவர்கள் தாயிகளாகவோ துல்லாபுல் மாணவர்களாகவோ இருப்பதற்கு தகுதியற்றவர்கள் என்பதை அவர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே ஒருவருக்கு தலீல் கிடைக்காத போது, ஆதாரம் கிடைக்காத போது, அவருடைய அறிவு கெட்டிய ஒரு ஒரு நிலைப்பாட்டில் அவர் இருப்பார். அப்ப இன்னும் ஒருவர் ஆதாரத்தின் அடிப்படையில் ஒரு தீர்ப்பு சொல்லுவார். அவர் ரெண்டும் வெளிப்படையில் பார்ப்பதற்கு முரண்பாடு போல தோன்றலாம், கருத்து வேறுபாடு போல தோன்றலாம். ஆனால் உண்மையில் அது கருத்து வேறுபாடு அல்ல. அவருக்கு அந்த தலீல் போய் சேர்ந்து விட்டால் அவர் கண்டிப்பாக அந்த தலீலின் அடிப்படையில் அமல் செய்யக்கூடியவராக இருப்பார் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். இது முதலாவது காரணம். அப்ப அறிஞர்கள் மத்தியில இரண்டு கருத்துக்கள் காணப்படுகின்றன என்று நம்ம பார்த்தால் அதுல ஒரு காரணம் இது என்பதை நாம் புரியலாம். இரண்டாவது காரணம், அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஷேக் உசைமின் ரஹிமுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், ஐயகூனல் ஹதீசு கத் பலக ரஜுல வலாக்கின்னஹு லம் யசிக் பினாகிலிஹி. ஹதீஸ் கிடைத்திருக்கும், ஆதாரம் அவருக்கு கிடைத்திருக்கும், ஆனால் அந்த ஆதாரம் அவரிடத்தில் பலவீனமானதாக இருக்கும், உறுதியானதாக இருக்காது. இப்ப இந்த அடிப்படையிலும் நிறைய கருத்து வேறுபாடுகள் உண்டாகின்றன. உண்மையிலே இந்த இடத்தில் நம்ம கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம் இருக்கிறது. என்னென்னு கேட்டால், ஹதீஸ்கள் சஹீஹ் தஈஃப் ஆக்குவது என்பதும் இஜ்திஹாதோடு தொடர்பான ஒரு விஷயமாகும். இதை நன்றாக புரிந்து கொள்ள நாம் முயற்சி செய்ய வேண்டும். இப்போ மார்க்க அறிவில்லாத பொதுமக்களை பொறுத்தவரையில் இப்படி உங்களை போன்று இந்த கல்வி வகுப்புகளில் கலந்து கொள்ளாமல் வெறுமனே பேரளவிலே முஸ்லிம்களாகத்தான் பெரும்பாலான மக்கள் இருக்கிறார்கள். அவர்கள் வெள்ளிக்கிழமைகளில் அரைக்குறையாக பயான் கேட்பார்கள்.
ஏதோ அவர்கள் நன்மை செய்ய வேண்டும் என்ற ஒரு பொதுவான நிலைப்பாடு இருக்குமே தவிர அவர்களிடத்தில் மார்க்கம் பற்றிய தெளிவிருக்காது. அப்ப அவர்கள் சில விஷயங்களை ஏற்றுக்கொண்டிருப்பார்கள். குர்ஆன் ஹதீஸ் தான் இஸ்லாம் என்று ஏற்றுக்கொண்டிருப்பார்கள். ஆனால் ஹதீஸை பற்றி அவர்களுக்கு விபரமாக தெரியாமல் இருக்கும். இப்போ ஹதீஸை பொறுத்தவரையில் ஹதீஸிலே பல டைப்பான ஹதீஸ்கள் இருக்கின்றன. இட்டுக்கட்டப்பட்டது என்று சொல்லுகிற மௌதுஆன ஹதீஸ்கள் இருக்கின்றன. அதுபோல தயீஃப் என்று சொல்லக்கூடிய பலவீனமான ஹதீஸ்கள் இருக்கின்றன. மக்பூல் என்ற தரத்தில் உள்ள சஹீஹான ஹதீஸ்கள் இருக்கின்றன, அதாவது ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஹதீஸ்கள். அதுல சஹி, ஹசன் என்றெல்லாம் இருக்கிறது. இப்போ இந்த நாலேஜ் வந்து எல்லா பொதுமக்களுக்கும் இருப்பதில்லை. அப்ப நமக்கு நம்ம நம்பக்கூடிய உலமாக்கள் இந்த ஹதீஸ் சஹியான ஹதீஸை கொண்டு அமல் செய்ய வேண்டும் என்று சொல்லி தந்திருப்பார்கள், நாமும் ஏற்றுக்கொண்டிருப்போம். அல்ஹம்துலில்லாஹ், தான் சரியான நிலைப்பாடும். ஆனால் எது சஹீஹ் எது லைஃப் நமக்கு தெரியாது. யாராவது ஒரு ஆலிம் சொன்னால்தான் நமக்கு சஹீஹ் லைஃப் தெரியும். இந்த சஹீஹ் லைஃப் என்பது அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஆரம்பகால இமாம்களால் வகுக்கப்பட்ட சில விதிகளை அடிப்படையாக வைத்து தீர்மானிக்கப்படுவதாகும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இப்போ மௌது என்றால் அது பேசிக்கலி எல்லோருமே ஏற்றுக்கொண்டது, எந்த விதமான அறிவிப்பாளர் வரிசை இல்லாமல், அல்லது அறிவிப்பாளர் வரிசை துண்டிக்கப்பட்டு வாரது, அல்லது அறிவிப்பாளர் வரிசையில் தெளிவாக பொய்யர்கள் இடம்பெறுவது, இப்படியான செய்தியாக அது இருந்தால் அது இட்டுக்கட்டப்பட்ட செய்தி, அதை கொண்டு நம்ம அமல் செய்ய முடியாது, அதை கணக்கில் எடுக்கவும் கூடாது. ஆனால் ஒரு ஹதீஸை சஹீஹ் அல்லது தயீஃப் என்று சொல்வதாக இருந்தால் அது குர்ஆனில் இது சஹீஹ், இது குர்ஆனில் லைஃப் என்று வருவதில்லை. அறிஞர்கள் அவர்கள் போட்டிருக்கிற அந்த விதிகளை அடிப்படையாக வைத்து அதில் ஆய்வு செய்து முடிவெடுப்பார்கள். அந்த ஆய்வு செய்வதிலும் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இது ஒரு ஸ்பெஷல், அதாவது ஒரு ஸ்பெஷலான ஒரு பகுதியாகும். இப்போ நம்ம மருத்துவத்தில் பார்க்குறோமே, ஒவ்வொரு துறைக்கு ஒவ்வொருவரை அடையாளப்படுத்துவது போல மார்க்க கல்வியுடைய விஷயத்தில் ஹதீஸ் கலையில் எக்ஸ்பர்ட்ஸ் இருப்பார்கள். அந்த எக்ஸ்பர்ட்ஸினுடைய வேலை தான் ஹதீஸ் சஹீஹ் லைஃப் என்று கண்டுபிடிப்பது, ஆய்வு செய்து முடிவெடுப்பது. இப்போ எங்களைப் போல மாணவர்கள் எல்லாம் அவர்களுடைய ஆய்வை முன்வைத்துத்தான் சொல்ல வேண்டுமே தவிர நம்மை நம்ம பெரிய ஒரு ஆய்வாளராக காட்டி மக்களிடத்துல மார்க்ஸ் எடுக்க, மதிப்பெண் எடுக்க ட்ரை பண்ணினா நரகம் போக வேண்டி வந்துவிடும். இதை வளர்ந்து வரக்கூடிய தாயிகள் கவனத்தில் கொள்ள வேண்டும். நிறைய பேருக்கு மௌலவிகள், அதாவது மேடைகளிலே பேசுகிற மௌலவிகளாக இருக்கலாம், அல்லது மேடைகளில் பேசக்கூடிய பேச்சாளர்களாக இருக்கலாம். நிறைய பேருக்கு இந்த நுணுக்கம் தெரிவதில்லை. அவர்கள் சார்ந்திருக்கிற அமைப்பில் உள்ள சிலர் வந்து இது லைஃப் என்று சொல்லிவிட்டால் அவர்கள் உடனே அது லைஃப் என்று முடிவெடுத்து மற்றவர்கள் அதை கொண்டு அமல் செய்தால் அதற்கு எதிராக பேசுவதை நாம் பார்க்கிறோம். இது அறியாமையின் வெளிப்பாடாகும். இது தப்பு சகோதரர்களே.
கண்டிப்பாக இந்த மெசேஜை நீங்கள் இந்த மௌலவிகளுக்கு இப்படி பேசக்கூடிய ஆழமான அறிவில்லாமல் அவர்கள் சார்ந்திருக்கிற சில மௌலவிகள், சில அறிஞர்கள் அதை லைஃபாக்குகிறார்கள் என்பதற்காக ஒட்டுமொத்தமாக நூறு வீதம் அது லைஃப் என்று முடிவெடுத்து அந்த அம அந்த ஹதீஸின் அடிப்படையில் அமல் செய்வது பிதஅத் என்ற நிலைப்பாட்டோடு இருந்து கொண்டு பயான் பண்ணுகிற மௌலவிமாருக்கு இந்த மெசேஜ் கண்டிப்பாக போய் சேர வேண்டும். அப்ப சஹீஹ் லைஃப் என்பது ஆரம்பகால இமாம்கள் வகுத்த சில விதிகளை அடிப்படையாக வைத்து தீர்மானிக்கப்படக்கூடியதாகும். எனவேதான் அதுவும் இஜ்திஹாதோடு சம்பந்தமானது. இந்த இஜ்திஹாதோடு சம்பந்தமானது என்பதனால் சில அறிஞர்கள் ஒரு ஹதீஸை சஹீஹ் என்று சொல்லுகிற போது இன்னும் சில அறிஞர்கள் அதை லைஃப் என்று சொல்வார்கள். இப்ப இதிலே சரியான முடிவை அடைந்தவருக்கு ரெண்டு கூலி, தவறான முடிவை அடைந்தவருக்கு ஒரு கூலி. ஒரு கூலி ஒரு கூலியோடு அவர் இருக்கிற போது அது வழிகேடாக அமையாது. இதை நன்றாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஹதீஸ் மௌது மௌதுவான ஹதீஸ்களை பொறுத்தவரையில் அந்த பக்கம் போறது ஹராம். மக்களுக்கு டீச் பண்ணுவதற்காக மட்டும் இது மௌதுவான ஹதீஸ் அப்படின்னு சொல்லலாம். மக்களை ஆர்வமூட்டுவதற்கோ அமல் செய்வதற்கோ மௌதுவான ஹதீஸ்களை கொண்டு வருகிற ஒருவருக்கு இமாம்களை மதிக்க தெரியாது, மார்க்கம் தெரியாது என்பதுதான் அர்த்தமாகும். என்றால் முன்னே இமாம்கள், இது இந்த காலத்தில் உள்ளவங்க அல்ல, ஆரம்ப கால இமாம்கள் மௌதுவான ஹதீஸ்களை ரிவாயத் செய்வது ஹராம் என்று அறிவித்திருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இட்டுக்கட்டப்பட்ட பொய் தான் அது. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இட்டுக்கட்டப்பட்ட பொய்யை கொண்டு வந்து அமல் செய்வதற்காக வேண்டி அங்கே கொண்டு வந்தால் அவர் முட்டாள். அந்த அளவுக்கு ஒரு வங்குரோத்தான திவாலான மார்க்கம் கிடையாது இஸ்லாம். மௌதுவை தூக்கி வீச வேண்டும். இன்னும் ஒன்று இருக்கிறது, எல்லா அறிஞர்களும் ஏகோபித்த நிலையில் லைஃப் என்று சொன்னது. அது ஹதீஸ் கலையிலே விற்பன்னர்களாக இருக்கிற புகாரி, முஸ்லீம், அஹ்மத், தஹபி என்று வருகிற இப்னு ஹஜர் என்று வருகிற எல்லா இமாம்களுமே ஒரு ஹதீஸை லைஃப் என்று தீர்ப்பு வழங்கியிருக்கிறார். அதை மாற்று கருத்தே இல்லை என்றால் அந்த லைஃபான ஹதீஸ்களையும் நாம் எடுக்க முடியாது, அதையும் ஒதுக்கிவிட வேண்டும். எல்லோரும் சஹீஹ் என்று தீர்ப்பு வழங்கிய ஹதீஸ்கள் இருக்கும், அல்ஹம்துலில்லாஹ், அதுவும் நமக்கு பிரச்சனை இல்லை, அதை கொண்டு நாம் அமல் செய்ய வேண்டும். ஆனால் சிலர் சஹீஹ் என்று சொல்வார்கள், சிலர் தஈஃப் என்று சொல்வார்கள். இந்த இடத்தில் மாற்று கருத்து வரும். அந்த மாற்று கருத்தை ஜீரணித்து பழக வேண்டும், சகித்து பழக வேண்டும். உதாரணம் சிம்பிளாக நடைமுறை ரீதியாக ஒரு உதாரணம் சொல்வதாக இருந்தால், நோன்பு திறந்து விட்டு ஓதுகிற ஒரு துவா இருக்கிறது. தஹப அல்லாம வபத்தல்லத்தில் உரூகு வசபத்தல் அஜ்ரு இன்ஷா அல்லாஹ். இதை சில அறிஞர்கள் சஹீஹ் என்று சொல்வார்கள், சில அறிஞர்கள் லைஃப் என்று சொல்வார்கள். என்ன செய்யலாம் என்றால் சஹீஹ் என்று சொல்லுகிற அறிஞர் அதை கொண்டு அமல் செய்வார், லைஃப் என்கிறவர் அதை அமல் செய்யாமல் விடுவார். அதற்காக வேண்டி தஹப் அல்லாம உவபுத்தல்லத்தில் உரூக் வசபத்தல் அஜுர் இன்ஷா அல்லாஹ் என்று நோன்பு திறந்து விட்டு ஓதுவது பிதாத் என்று ஒரு மௌலவி அல்லது ஒரு தாய் பேசுகிறார் என்றால் இந்த மௌலவி பாவம். இவரை என்னென்று சொல்றேன்றே தெரியாது, உணர்ச்சி வசப்பட்டு சும்மா கத்துகிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். அதே போல இப்ப தக்பீர் கட்டி விட்டு ஓதுகிற சனா இருக்கிறது, வஜ்ஜகத் ஓதலாம் அல்லாஹும்ம பாயித். அதே போல சுபஹானக அல்லாஹும்ம ரப்பிக சுபஹானக அல்லாஹும்ம ரப்பிக வபிஹம்திக வதபாரக இஸ்முக வதஆலா ஜத்துக வலா இலாஹ கைருக் என்றொரு சனா இருக்கிறது. இதை சில அறிஞர்கள் ஆதாரபூர்வமானது என்பார்கள், சிலர் பலவீனமானது என்பார்கள். ஆதாரபூர்வமானது என்று நினைக்கக்கூடியவர்கள் அதை கொண்டு அமல் செய்வார்கள், ஆதாரபூர்வமானது என்று நினைக்காதவர்கள் அதை கொண்டு அமல் செய்ய மாட்டார். இந்த இடத்துல நீங்க பார்த்தால் அது முரண்பாடு போல தோன்றும், ஆனால் அது முரண்பாடு கிடையாது என்பதை நாம் புரிய வேண்டும். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அறிஞர்கள் மத்தியிலே ஏற்படக்கூடிய இப்படிப்பட்ட முரண்பட்ட கருத்துகளுக்கான காரணங்களில் இரண்டாவது காரணம், ஹதீஸ் கிடைத்திருக்கும், ஆனால் அந்த ஹதீஸ் ஒருவருடைய பார்வையில் சஹீஹாக இருக்கும், இன்னும் ஒரு பார்வை இன்னும் ஒருவருடைய பார்வையில் லைஃபாக இருக்கும் என்பதை நாம் புரிய வேண்டும். எனவே இதை புரிந்தோம் என்றால் நிறைய தீர்வுகள் நமக்கு கிடைக்கும். அல்ஹம்துலில்லாஹ். இவ்வாறு ஷேக் அவர்கள் சொல்லக்கூடிய ஏனைய காரணங்களை இன்ஷா அல்லாஹ் நம்முடைய அடுத்த வகுப்பில் நம்ம பார்க்கலாம். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அவனுடைய மார்க்கத்தை அதன் தூய்மையான வடிவிலே அறிந்து செயற்படுவதற்கு எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.